அன்று நாளில் பார்த்தால் பார்வதியோ பரமனும் கைலமலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணம்.
ஆமாம். தருணம்.
அங்கு யார் வந்தது தெரியுமா?
ஆ
அந்த திரிலோக சஞ்சாரி. அப்படி இருந்தாலும் உன் தந்தையாக வாய்க்கக்கூடிய பரமக்கடவுளுக்கும் பார்வதிக்கும் நாரத மகாமுனிவர் வந்து அங்கு உரைத்த வண்ணமாக வாக்குவாதம் வந்தது.
ஆமாம். வாய்க்கக்கூடிய ஆ. போடு அவனை விடாத.
அந்த வாக்குவாதத்தில் வந்தபடியினால்
அடிச்சது புள்ள அவன்கிட்ட வாங்கணும் பழி.
பார்வதி அம்மாவாகப்பட்டவர் விவசாயம் செய்ய வேண்டும், மக்களுக்கு படியிழக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளையிட அன்று விவசாயம் செய்வதற்காக என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
அந்த பரமானு ஏறுழு அப்படி விவசாயம் செய்து வரக்கூடிய நேரத்தில் எப்படி தெரியுமா? விவசாய ஏர் உழுதி அவருக்கு வெகு நேரம் ஆகிவிட்டதனால் கடும் பசி ஆகியதனால் அவருக்கு கடும் கோபம் வந்தது. அப்படி கடும் கோபம் வந்த நேரத்தில் பார்வதி அம்மாவாகப்பட்டவர் அங்கு இழப்ப கஞ்சி கொண்டு வந்து தர அவருக்கு கோபம் வந்து
ஆமாம். ஆ.
ஓ, எப்படி விழுந்து?
என்ன செய்தார் தெரியுமா? நெற்றி கண்ணு சுவாலையால பார்வதியே எரிக்க சுவாலையால பார்வதியே எரிக்க மகனே, அந்த நெற்றிக்கண் சுவாலையால் அந்த பரமக்கடவுளாகப்பட்டவர் அந்த பார்வதியை எரிக்க அதில் இருந்து தப்பி பார்வதி அம்மன் செல்ல அந்த நெற்றிக்கண் சுவாலையப்பட்டது எங்க போய் விழுந்தது தெரியுமா?
எங்கே விழுந்தது?
இமயமலை சாரலில விழுந்ததான. அந்த சுவாலயப்பட்டது
ஆஹா
எரிமலையாகப்பட்டது. எங்கு தெரியுமா? இமயமலை சாரல்ல போய் வட்டப்பாறை விழுவில அங்கு நீ குழந்தை எப்படி தெரியுமா?
விழு. ஆ ஆ ஆ ஆ
குழந்தை பிறந்து குவா குவா என்று அழுது அப்படியே தவி தாவிக்கொண்டிருந்தாய். அந்த நேரத்தில்
அது உண்மையா பொய்யான்றியா?
பொய்யா உண்மையா இல்லையா என்று சொல்லு.
ஏய் இரு, தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கலாம்.
பொய்யா சொன்னா சுண்ணி மேல அடிக்கணும். வேணுமா வேணுமா?
சாவ போற நீ எதை குடிச்சா என்ன?
நான் கொடுக்கறதா உனக்கு கடைசி உயிர் தண்ணின்னு நினைக்கிறேன்.
என்னது என்ன வார்த்தை?
அப்படி நீ குழந்தையாக அங்கு குவா குவா என்று அளந்த நேரத்தில் யார் வந்தா தெரியுமா?
ஆ ஆ ஆ இரு, உண்மையா பொய்யான்றியா?
ஆமா.
ஏய், இது உண்மை கிடையாது. உண்மை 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 உண்மை.
பேர் என்ன? ஹலோ ஹலோ அல்லல்லோ அல்லல்லோ.
ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் எப்படி தெரியுமா?
ஆ ஆ
அங்கு நாரத மகாமுனிவர் வந்து இன்னார் யார் என்று நீ எப்படி பிறந்தாய் என்று
ஆமாம், தாண்டா சமயம்.
எங்கிருந்து?
நீ பிறந்த வரலாறு உனக்கு யார் சொன்னது?
ஆ ஆ
உலக சுற்று சஞ்சாரியாகியா?
ஏன் நாரதன் துணை கொண்டு
ஆமா,
ஆமா.
ஆ
நீ ஒவ்வொன்றும் அறிந்து கொண்டாய்.
ஆ ஆ எங்க
அப்படி அறிந்து கொண்டு நீ எங்கு சென்ற தெரியுமா?
எவ்வளவு பக்கமா நிக்கலாமே.
சென்று
அங்கிருந்து எப்படி ஒரு பிள்ளை பாவனையோடு எங்கு சென்ற தெரியுமா?
இப்படி திருப்படி.
அங்கிருந்து கையில அப்படி அங்கிருந்து கைலமலை சென்று கைலாசவாசனாக விலகி வரக்கூடிய யாரு?
ஆமாம் ஆமாம்.
அந்த பரமக்கடவுளிடமோ பார்வதி அம்மையாரிடமோ குழந்தை பாவனையாக சென்று
ம் ம்
சென்று
ஆமா.
வரம் வாங்கினது உண்மைதானே?
ஏய், யாருக்கு போய் வரவாங்கனா?
போய் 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 போய்
யாருக்கு போய்
பரமக்கடவுள்
போடு போடு.
ஏய் வரவாங்கிறது உண்மை.
வந்தாலும் வச்சுக்கிறீங்க யாரும்.
ஆமா. ஏய், வர வாங்கியது உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் வரம் வாங்கினார்.
நான் எப்படி வர வாங்கினேன்?
எப்பேற்பட்ட வரம் வாங்கின தெரியுமா?
அப்படி வாங்கிட்டு
சொல்லுங்க.
சாகாத வரம்
ஆ சொன்ன நான் இங்க தர்மபுரி அந்த பக்கம் இருக்கேன்.
அப்படி இருந்தாலும் சாகாத வரம் பரமக்கடவுள்கிட்ட வேகாத உடலும் ஈட்டியாலும் அம்பாலும் எந்த ஒரு ஆயுதத்தாலும்
யாருக்கிட்ட சாகாத வரம், வேகாத உடல், போகாத செல்வம், ஆட்டாலும் ஆட்டாலும் இடியாலும் சோழ வேலன்னு சொல்லக்கூடிய
இல்ல இல்ல, இவங்க என்னத்துக்கு?
எதனாலும் எனக்கு ஆபத்து வரக்கூடாது, எதனாலும் நான் உயிர் போகக்கூடாது என்று சொல்லி வரம் வாங்கினது உண்மைதானே?
ஏய் ஒன்
ஆ ஆ போடு. ஆசை ஆசை நீனு.
வர வாங்கியது உண்மை கிடையாது.
ஏய், உண்மை கிடையாதா? உண்மை இல்லையா?
உண்மையை உண்மை என்று உரைக்கணும்.
ஆமா,
பொய் என்று உரைத்ததை உண்டானா எங்க தெய்வம் உன்னை அழித்து விடும்.
இந்த மாதிரி ஏய் நான் மாதிரி ஏய்
அப்படி இருந்தாலும் அது மட்டும் கிடையாது,
ஏய் நவுந்து உக்கார.
ஏய் இந்த மாதிரி ஏய் ஏய் பாரு, வர வாங்கினது தேவரை சிறை பிடிச்சது அனைத்து உண்மைதான்.
வரத்தை வாங்கி
நான் என்ன சொல்றேன்னா இனிமேல் என்ன நடக்கும் அதை மட்டும் சொல்லு.
இதுக்கு மேல எப்படி தெரியுமா?
ஆமா.
இன்னும் இதோ மூணே முக்கால் நாளிகையில் நீ இறந்து விடுவாய் என்று சொல்லிட்டு பார்வதி அன்று சாபம் கொடுத்தார் இல்லையா?
ஆ ஆ யாரு அந்த பாரி வீதி பூதி கொடுத்தாலே அவன் சாபமா? ஆ ஆ
அந்த சாபத்தைப்படி நீங்க பாரு, எங்க சக்தியை வணங்கினதே உண்டானா கண்டிப்பா உயிர் தப்பி பழ.
ஆ அப்பா அப்பா அப்பா. யாரு வணங்குறது?
இப்ப ஆச்சா
நான் வணங்குறதா?
இந்த கரகத்தை வணங்கணும்.
ஆ போட்டு அம்மாடி சத்திய வணங்கன்னு சொல்கிறாங்க.
இதை வணங்கினதே உண்டானால் மன்னித்து விட்டு விடுகிறான், நீ பிழைத்து போ.
ஆ ஆஹா ஆ
அப்படி வணங்காவிட்டால் கண்டிப்பா நீ போறது நிச்சயம் தான்.
அதனால போறது நிச்சயம் சொல்றியா?
என் மகன் போறது போறத என் மகன்.
சரி, அப்படி இருந்தாலும் ஏய் அந்த சத்தியானவள் எதில் இருக்குன்னு சொல்கிறாய்.
இந்த கரகத்தில்.
அதனால கரகத்துல இருக்குன்னு சொல்றேன். ஏப்பா நீங்க இருக்கிறவங்கள நம்புறீங்களா சுவாமிக்குதுன்னு?
பிரபு கொஞ்சம் சைடு.
இங்க பாரு,
ஓம் சக்தி மார்கிலியான கிளம்பிடுறாங்க பத்தியா?
அடிக்கிற அடி சொல்ல முடியாது இல்லையா? அவங்க
ஆ அவங்க ஆட்டம் ஆட்டம்.
வாடா மாப்பிள, மாப்பிள வா, தைரியா புடுங்க கட் பண்ணி அனுப்புறோம் வா.
ஆனால் இரு பார்த்தால் இதில் சாமிக்கு நம்புறியா? ஏய் ராஜேந்திர கவுண்டர் நம்புறீங்களா? நீங்களா நம்பலையா? நீ என்னையுமே ஏன் பக்கம் ஏன் நீ நம்புறடா?
வா ஒரு சாமி ஆடுவோம் வா வா.
ஏய் இந்த மண்ணு சட்டியில சாமி இல்லைன்னு நான் சொல்றேன்.
ம்
கண்ணன் ஒரு மேடையிலே இல்லைன்றேன். நீ எனக்கு எதிரி ஆயிட்டேங்க. சாரி. ஆ
கிளம்பிட்டாளா?
ஏய்
வீடியோ தொலை எடுத்து.
ஏய் அப்படி
எழுங்க பண்ணீங்க
ஏய் எழுறா, ஏய் தம்பி
பார்த்தால் என்னடா
பாரா
எழுங்கடா கொஞ்சம். டேய்
எப்பா அவங்களை பலி விட சொல்லு மச்சான்.
நான் கொஞ்சம் தள்ளி போனேன்.
இல்லைங்க, இதில் தான் வருவாங்க.
ஆ.